கன்னி ராசிக்கான மாசி மாத பலன்களை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்கள் கண்டிப்பாக புதன் வழிபாடு செய்ய வேண்டும். அலர்ஜி, தூக்கமின்மை, சளி இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வரும். அலர்ஜினா வந்து ஸ்கின் அலர்ஜி மட்டும் இல்லை, தூக்கம் இல்லாமல் இருக்கிறதும் அலர்ஜி தான், சளி தொல்லையால் அவஸ்திப்படுறதும் அலர்ஜி தான். ஸோ கூலிங்கே வேணாம், ஃப்ரிட்ஜு பக்கமே வந்து தலையை வச்சு கூட படுக்காதீங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. கேஸ் இருந்தால் உங்களுக்கு வந்து உங்கள் சைடு வந்து வெற்றி பெறுவீங்க. பண வரவு இருக்குது, தொழில் ரீதியாக வெற்றி ஏற்படும், படிப்பு கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், தொழில் எல்லாமே கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஏற்ற பாதையில் தான் இருக்குது. வெளியூர் பயணம் கிடைக்கும், கடல் கடந்து பயணம் கிடைக்கும், தொட்டதெல்லாம் துவங்கும் நேரம் இது. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நேரமாக இருக்குது. ஆனால் ஜென்மத்தில் கேது இருப்பதால் இந்த தூக்கமின்மை வந்து இருக்கும். அதனால் தூக்கம் இல்லாமலாம் இருக்கக்கூடாது. பதட்டம் இல்லாமல் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பதட்டம் இல்லாமல் இருங்க, பதட்டத்தோடையே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பதட்டம் இல்லாமல் இருங்க. 7ஆம் இடத்துல ராகு இருப்பதால் உங்களோட துணை இல்லை துணைவியார்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம்லாம் வந்து ஏற்படுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பொது இடத்துல வெளி இடத்துல அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கிண்டல் செய்கிறது, ஃபோனில் வந்து கோபப்பட்டு திட்டுறது, வாக்குவாதம், வீண் பேச்சுக்கள், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து குறைச்சிக்கோங்க. குறைச்சிக்கிட்டா நல்லது. அதுக்கப்புறம் வந்து பழைய கடனை வந்து பைசல் செய்வதாக இருக்கட்டும், இன்க்ரிமெண்ட் கிடைப்பதாக இருக்கட்டும், புதிய வாகன மாற்றங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து நடக்கும். புதன் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம்.